ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிச்சு போனாலும் sengottaiyan போனாலுமே எந்த மாற்றமும்
எந்த பாதிப்பும் வராது. எந்த தமிழ்நாட்டுக்கும் எந்த பாதிப்பும் வராது, தவெகவுக்கு எந்த வளர்ச்சியும் வராது.
ம்.
அது ஜஸ்ட் நம்பர் மாதிரி உள்ளே போய் ஆட் ஆகிக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம் பேட்டியில். இப்போ பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு சொல்கிறாங்க. சில நியூஸ் சேனல்கள் நாம் தமிழரை அவாய்ட் பண்ணுற கதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ரெண்டு மும்முனை போட்டின்னு போடுவாங்க, சில சேனல்ஸ் அவருக்கு ஆதரவு நான்கு முனை போட்டின்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை முனை போட்டின்னு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஸ்ட்ராங்காக ரெண்டு முனை தான், அதிமுக விசஸ் திமுக.
ஓகே ஓகே.
நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸ்ட்ராங்காக ரெண்டு தான்.
ம்
நீங்கள் எந்த கேம்பெயின் போய் எந்த தொகுதியில் போனாலும் யார் யார் இங்கே போட்டியிடுறீங்கன்னு கேட்டால் ரெண்டு வேட்பாளர் பேர் சொல்லுவாங்க.
ம்
அதிமுக சார்பாக திமுக சார்பாக சொல்லுவாங்க.
ம் ம்
ரெண்டு பேருக்கு தான் போட்டி. நீங்கள் விஜயில எத்தனை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்பறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கா? முதல்ல பத்து தொகுதியில் நிற்பாடு, மீதி எல்லாம் தெரியாத ஆள் தெரியாது, பேர் தெரியாத ஆளுங்க தான் நிப்பாட்ட போகிறேன்.
ம்
அவங்க எல்லாம் எல்லா மா எல்லா தொகுதியிலும் ஆள் தெரியுமா? ரொம்ப இயல்பாக கேட்குறேன். ஒரு பத்து பேர் தவெகவில் பேர் சொல்லுங்கள், கட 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 கடன்னு
இல்லை, எனக்கு முக்கிய புள்ளிகள் மட்டும்தான் எனக்கு தெரியும்.
தெரியும். சரி, அந்த முக் முக்கிய புள்ளியே ஒரு பத்து பேர் சொல்லுங்கள்.
தெரியும்.
விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவு, சிடிஆர், அருண்ராஜ், லயோலாமணி, ராஜ்மோகன், அடுத்து வெங்கட்ராமன், அடுத்து
ஆமாம். அருண் ராஜ் இல்லை, ராஜ்மோகன். ஆமாம்
யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். திமுகவில் சொல்ல முடியும், அதிமுகவில் சொல்ல முடியும், நாத்தாக்காவில் சொல்ல முடியாது.
ஆமாம், அதில் ஒரு நாலு பேர் தான்.
நாலு அஞ்சு பேர் சொல்ல முடியும்.
அதுதான்.
அப்போ யாருக்கு அதிக போட்டி? களம் வரைக்கும் யார் இருக்கா? ஒவ்வொரு தொகுதியிலையும் அறியப்பட்ட முகமாக யார் இருக்கா?
ம்
ஒவ்வொரு தொகுதியிலுமே த திமுக அதிமுக அறியப்பட்ட வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. நீ யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல உட்கார வச்சு மூணு முனை போட்டி நாலு முனை போட்டின்னு அடிச்சு விட்டா லூஸ் ஆகுது.
ம்
ரெண்டே பேர் தான் இங்கே, அதிமுக வர்சஸ் டிஎம்கே.
ஓகே.
இதை தவிர்த்து வேறு யாரும் போட்டி இல்லை. நீ வந்து சும்மா சைடில் காம்ப ஒருல வந்து அப்ரெண்டிஸாக ஆட் பண்ணிக்கோ, அவ்வளோதான்.